கோடை வெயிலின் தாக்கம் காரணமாக சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் பழங்களின் விலை அதிகரித்துள்ளது. இதுகுறித்து பழ வியாபாரியிடம் நமது செய்தியாளர் சுகந்தகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் கோடைக்காலம் தொடங்கிய நிலையில் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் இந்த வெயிலானது வாட்டி வதைத்து வருகிறது. நேற்றைய தினம் கூட பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் நூறு டிகிரி செல்சியஸ் வரை அந்த வெப்பமானது பதிவாகி இருந்தது. நாம் தற்போது கோயம்பேடு காய்கறி சந்தை மற்றும் அந்த பழக்கடை தான் நின்று கொண்டிருக்கிறோம். வெயில் காலம் ஏற்ப என்பதால் பொதுமக்கள் அதிக அளவில் அந்த பழங்களை வாங்கி பருகுவது வழக்கம். அதாவது பழச்சாறுகள், இளநீர், தர்பூசணி போன்ற பழங்களை பழச்சாறாக உண்பது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு பொதுமக்கள் இந்த கோயம்பேடு காய்கறி சந்தை மற்றும் பழக்கடைக்கு வந்து பழங்களை வாங்குவது வழக்கம். அந்த வகையில் இந்த வாரம் பழங்களின் விலையானது சற்று அதிகரித்து காணப்படுகிறது. அதாவது ரூபாய் இருபது முதல் ஐம்பது வகையிலானது அந்த பழங்களின் விலையானது கொஞ்சம் அதிக அதிகரித்து காணப்படுகிறது. தற்போது பழ வியாபாரி அவர்கள் நம்முடைய அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார். தற்போது கோடைக்காலம் என்பதனால பொதுமக்கள் வந்து நேரடியாக கடைக்கு வந்து பழங்கள் வாங்குறது வழக்கம். பழங்கள் விலையானது ஒரு இருபது ரூபாலேருந்து ஐம்பது ரூபாய் விலை இருக்கு. எந்தெந்த பழத்தோட விலை அதிகரிச்சிருக்கு சார்?
சாத்துக்குடி விலை கூடியிருக்கு, கிலோவுக்கு இருபது ரூபா கூடியிருக்கு. ஆரஞ்சு விலை கூடியிருக்கு. அதே மாதிரி மாதுளம்பழம் பெட்டிக்கு ஐம்பது ரூபா கிட்ட கூடியிருக்கு. தர்பீஸு இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக வெயில வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால கிலோவுக்கு பத்து ரூபா அதிகமாக இருக்குது. மற்றபடி பப்பாளி இதெல்லாம் விலை குறைஞ்சிருக்கு. பொதுவாக இந்த வெயில் காலத்தில் எப்பயுமே வந்து விலை ஏற்றம் இருக்கும். வரத்து அதிகமாக தான் இருக்குது. வரத்தில் எந்த தட்டுப்பாடும் இல்லை, விலையேற்றம் இருக்குது. அது மழை காலம் இன்னொரு நாலஞ்சு மாதம் கழித்து மழை காலம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அது குறைஞ்சிரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கமாக வர அந்த லாரிகளில் வர பழங்கள் அதெல்லாம் கரெக்டாக இருக்கா? அது இல்லாமல் விளைச்சல் சரியில்லை, வெயில் காலம்னு சொல்கிறாங்க. உங்களோட கருத்து எப்படி சார் பார்க்குறீங்க?
விளைச்சல்லாம் நல்லா தான் இருக்குது, எதுவும் தட்டுப்பாடு இல்லை. இப்போ இம்போர்ட்டட் ஆரஞ்செல்லாம் வந்து பெட்டிக்கு நானூறுரூவா ஐநூறுரூவா ஏறி இருக்குது. லோக்கல் ஆரஞ்சு ஏறி இருக்குது. அந்த மாதிரி எதுவும் தட்டுப்பாடு கிடையாது, எல்லாமே வரத்து நல்லா தான் இருக்குது.
இப்போ கோடைக்காலம்னாலே பார்த்தீங்கன்னா அந்த தர்பூசணி மாம்பழத்து தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மக்களோட வரவேற்பு அதிகமாக இருக்கும். தர்பூசணியும் இன்றைய அளவில் பார்த்தா ஒரு பத்து ரூபாய் உயர்ந்திருக்குன்றாங்க. அப்புறம் மாம்பழத்தோட விலை எப்படி சார் இருக்குது?
மாம்பழம் குறைஞ்சிருக்கு. இப்போ ஒரு இப்போ நான் ஒரு வாரமாக வந்து வரத்து அதிகமாக இருக்கிறதுனால மாம்பழம் விலை குறைஞ்சிருக்கு. போன வாரத்துக்கு இந்த வாரம் கிலோவுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா குறைஞ்சிருக்கு.
ஒளிப்பதிவாளர் சிவாவுடன் செய்தியாளர் சுகந்தகுமார், News seven Tamil, Chennai.